Welcome to it plus info. நான் உங்க ஃபெர்னாஸ்.
அஸ்வெசும சம்பந்தமான முக்கியமான மற்றும் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நியூஸ் தான் இப்போ வெளியாகி இருக்கு. அது என்ன நியூஸ்னா, அஸ்வெசும இரண்டாம் கட்டம் பற்றிய நியூஸ் தான் வெளியாகி இருக்கு. பலரும் நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருந்த கேள்விதான், அஸ்வெசும இரண்டாம் கட்டம் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ வீடுகளுக்கு வருவாங்க, எப்போ நமக்கு பணம் கிடைக்கும், இப்படியான பல கேள்விகள் பலருக்கும் இருந்து கொண்டு இருந்துச்சு. அதுக்கெல்லாம் ஒரு பதில் தான் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அண்மையில அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்குரிய களப்பணியாளர்களுக்கான வழிகாட்டல் கருத்தரங்கு சமுர்த்தி ஆபீஸ் மற்றும் டிஎஸ் ஆபீஸ்கள்ல நடைபெற்று இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த அப்டேட் நமக்கு சொல்லி இருக்காங்க. அதாவது நாளை முதல் 21/1/2025 முதல் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களின் வீடுகளுக்கு வருகை தரப்போவதாக சொல்லி இருக்காங்க. அவங்க வீடுகளுக்கு வரும்போது நீங்க விண்ணப்பித்ததற்குரிய ஆதாரம் மற்றும் உங்களுடைய தேசிய அடையாள அட்டை போன்றவற்றை கட்டாயம் அவங்ககிட்ட கொடுக்க வேண்டி இருக்கும். ஆகவே அவற்றை பத்திரமாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு இரண்டு தடவைகள்ல ஆட்கள் உள்வாங்கி இருந்தாங்க. கடந்த வருடம் 4ஆம் மாதம் 2024 மற்றும் 12ஆம் மாதம் 2024 ஆகிய காலப்பகுதிகளில் மொத்தமாக இரண்டு தடவைகள்ல வாய்ப்பளிக்கப்பட்டு ஆட்களை உள்வாங்கி இருந்தாங்க. இதன்போது விண்ணப்பித்த சகலரின் வீடுகளுக்கும் நாளை முதல் வருகை தந்து உங்களுடைய தகவல்களை சேகரிக்க போறாங்க. ஆகவே கவனமாக மற்றும் சரியான முறையில் உங்களுடைய தகவல்களை வழங்கி உங்களுடைய கொடுப்பனவை எதிர்காலத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.